நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். மகாநதி சீரியலில் வெண்ணிலா கிட்ட இந்த பசுபதி வந்து நீ மீடியா முன்னாடி போயிட்டு அழுது ஆர்ப்பாட்டம் பண்ணி சென்டிமெண்ட்டாக பேசணும் அப்படின்னா நீ விஜய் வந்து கல்யாணம் பண்ணலாம் அப்படின்னு ஐடியா கொடுக்குறாரு. வெண்ணிலாவும் இவங்க சொல்கிறத நம்பிக்கிட்டு இப்போது எப்படியாச்சும் விஜய் வந்து அடைஞ்சாகணும், கல்யாணம் பண்ணணும் அப்படின்றதுக்காக இப்போது விஜய் காவேரி வாழ்க்கையில் பிரச்சனை பண்ணுறதுக்கு ரெடி ஆயிட்டாங்க. அதுக்கப்புறமா காவேரி பார்த்து பேசின நவீன் வந்து இப்போ விஜயை பார்த்து பேசுகிறாரு. ஸோ அந்த வகையில் வெண்ணிலா பண்ண குழப்பத்துக்கு நீங்களும் காவேரி ரொம்பவே கஷ்டப்பட்டிருக்கீங்க, பாதிக்கப்பட்டிருக்கீங்க. இப்போ தான் நான் காவேரியை பார்த்து பேசிட்டு வந்தேன். ஸோ அவள் உங்கள் மேலே ரொம்ப பெரிய நம்பிக்கை வச்சுருக்கா. ஸோ அதனால் ரொம்ப பொறுமையாக காத்துட்ருக்கா அப்படின்னு நவீன் விஜய்கிட்ட சொல்கிறாரு. ஸோ நான் ஏதாச்சும் உங்களுக்கு உதவி பண்ணணும் அப்படின்னா சொல்லுங்கள், நான் என்னால் முடிஞ்ச உதவி பண்ணுறேன் அப்படின்னு நவீன் சொல்ல, இதை கேட்ட விஜய் ரொம்ப பெருமையோட நன்றி சொல்கிறாரு. வெண்ணிலாவோட சுயரூபம் இப்போ தான் எனக்கு வந்து புரியுது. ஆரம்பத்தில் காவேரியை தவறாக நான் நினச்சிட்டு இருந்தேன், வெண்ணிலா வந்து முழுசாக நம்பிகிட்டு இருந்தேன். ஆனால் இப்போ தான் எனக்கு உண்மை புரியுது, நான் எவ்வளோ பெரிய முட்டாள்தனம் பண்ணிருக்கேன் அப்படின்றது இப்போ தான் எனக்கு புரியுது அப்படின்ற மாதிரி விஜய் சொல்கிறாரு. காவேரி யார் மனசும் வந்து கஷ்டப்படக்கூடாது அப்படின்ற விஷயத்தில் ரொம்ப பொறுமையாக வெண்ணிலா கிட்ட சொல்லி புரிய வச்சு அவளை சமாதானப்படுத்தி வேறு நல்ல வாழ்க்கையை ஏற்படுத்தி கொடுத்துட்டு வாங்க, நான் காத்துட்ருக்கேன் அப்படின்னு சொன்னதாக இப்போது விஜய் வந்து சொல்லிகிட்டு இருக்காரு. ஸோ அந்த வகையில் இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா வெண்ணிலாவுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை ஏற்படுத்தி கொடுக்கணும் அப்படின்றதுக்காக தான் விஜய் நினச்சிட்ருக்காரு. ஆனால் இந்த வெண்ணிலா வந்து பசுபதி ராகினியோட சேர்ந்துக்கிட்டு என்னையும் காவேரி ரொம்பவே டார்ச்சர் பண்ணிட்டுருக்கா, இதுக்கெல்லாம் நானே ஒரு முடிவை கட்டுறேன்னு சொல்லிட்டு ஸோ விஜய் வந்து போகிறாரு. விஜய் வீட்டுக்கு போனதும் அங்கே வெண்ணிலா வராங்க. ஆனால் பாட்டி வந்து வெண்ணிலாவை வீட்டுக்குள்ளே வர விடலை. அப்போது வெண்ணிலாவுக்கும் விஜய்க்கும் வாக்குவாதம் நடக்குது. விஜய் வந்து நீ எல்லாம் ஒரு மனுஷியா, உன்னை போய் நான் காதலிச்சு நினச்சா எனக்கு அசிங்கமாக இருக்குது, நல்ல வேளை உனக்கு எனக்கும் அப்படி ஒரு கல்யாணம் நடக்கலை, என்னையோட உனக்கு எனக்கு எந்த சம்மந்தமும் இல்லை அப்படின்னு தலைமுழுக்கிறாரு. இது கேட்டது வெண்ணிலாவுக்கு செம்ம கடுப்பாகுது. பணத்துக்காக வந்தவங்களுக்காக என்ன இப்படி அவமானப்படுத்தி பேசுகிறீங்க, இதை நான் சும்மா விட மாட்டேன், நாளைக்கு நிச்சயம் உங்களுக்கு எனக்கும் கல்யாணம் நடக்கும், இந்த வீட்டு மருமகளாக நான் வருவேன் அப்படின்னு சவால் விட்டு கோபமாக பேசிட்டு போகிறாங்க. இதுக்கு நடுவில் பசு பசுபதி போட்ட சூழ்ச்சியில் அஜய் அப்பா அப்புறமா விஜய் ஜெயிலுக்கு போகக்கூடிய சூழ்நிலை ஏற்படுது. ஸோ இந்த பிரச்சனையிலேருந்து விஜய் எப்படி வெளியே வர போகிறாரு, காவேரி விஜயை எப்படி காப்பாற்ற போகிறாங்க, வெண்ணிலாவுக்கும் விஜய்க்கும் கல்யாணம் ஆகுமா, என்ன ஆக போகுது அப்படின்றத வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த நேரத்தில் காவேரி கர்ப்பமாக இருக்காங்க அப்படின்ற விஷயம் தெரிய வந்தால் எப்படி இருக்கும்? குறிப்பாக சாரதா இதை எப்படி எடுத்துக்க போகிறாங்க? ஏன்னா இப்போ அவங்க தான் பார்த்தீங்கன்னா ரொம்ப நெருக்கடி கொடுத்துட்ருக்காங்க, டிவோர்ஸ் பண்ண டிவோர்ஸ் பண்ண சொல்லிட்டுருக்காங்க இல்லையா? ஸோ இதை அவங்க எப்படி எடுத்துக்க போகிறாங்க? எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இந்த உண்மை தெரிஞ்சாலே போதும், வெண்ணிலா ஆட்டோமேட்டிக்காக புரிஞ்சுக்கிட்டு அவங்களே விலகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஸோ வீவர்ஸ், என்ன ஆக போகுது அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம்.